Apple Inc. நிறுவனம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி, Steve Jobs, Steve Wozniak மற்றும் Ronald Wayne ஆகிய மூவரால் நிறுவப்பட்டது. இந்த நிறுவனத்தின் தொடக்கக்கதை மிகவும் சுவாரஸ்யமாகவும் சவாலானதாகவும் உள்ளது. Steve Jobs மற்றும் Steve Wozniak இருவரும் நீண்ட நாட்களாக நண்பர்களாக இருந்தனர், மேலும் இருவருக்கும் electronics மீது மிகுந்த ஆர்வம் இருந்தது. Wozniak, ஒரு electronics genius ஆக, ஒரு simple but powerful personal computer design ஐ உருவாக்கினார். இதனை வைத்து, அவர்களின் முதல் product ஆன Apple One கம்ப்யூட்டரை உருவாக்கினார். Apple One கம்ப்யூட்டர் ஒரு simple motherboard, C P U, RAM மற்றும் basic textual, video chips ஆகியவற்றைக் கொண்டு உருவாக்கப்பட்டது. இந்த product ஐ ஆரம்பத்தில் Wozniak தனது friends showcase செய்தார், அதில் ஒருவர் Paul Terrell, Byte Shop என்ற ஒரு electronics store ஐ நடத்தினார். அவர் Apple One கம்ப்யூட்டர்களுக்கு பெரிய அளவில் ஆர்டர் கொடுத்தார், இதனால் Jobs மற்றும் Wozniak இவர்கள் mass production move ஆகவேண்டியிருந்தது. இதற்காக, அவர்கள் fundraise செய்ய, Jobs தனது Volkswagen van ஐ விற்றார், மற்றும் Wozniak தனது scientific calculator ஐ விற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழாம் ஆண்டில் Apple Inc. தனது அடுத்த product ஆன Apple launch செய்தது. Apple two was a revolutionary product in the computer industry, because it was the first personal computer to come in a plastic case and include color graphics. இதன் மூலம் Apple Inc. ஒரு பெரிய கமர்ஷியல் சக்சஸ் ஐ அடைந்தது, மேலும் இந்த product ஐ மாஸ் மார்க்கெட் கு இன்ட்ரடியூஸ் செய்தது. Apple இரண்டு ஐ தொடர்ந்து Apple பல நவீன கம்ப்யூட்டர்களை லான்ச் செய்தது, ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் Apple இல் சில மேனேஜ்மெண்ட் இஷ்யூஸ் மற்றும் ப்ராடக்ட் ஃபெயிலியர்ஸ் ஏற்பட ஆரம்பித்தன. இதனால் சில சேலஞ்சிங் மூமெண்ட்ஸ் ஐ சந்திக்க வேண்டியிருந்தது. இருப்பினும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டில் Apple, Macintosh என்ற பர்சனல் கம்ப்யூட்டர் ஐ அறிமுகப்படுத்தியது, இது கம்ப்யூட்டிங் ஹிஸ்டரி இல் ஒரு மைல்கல்லாக அமைந்தது. Macintosh graphical user interface, G U I மற்றும் மவுஸ் ஆகியவற்றைக் கொண்டு கம்ப்யூட்டர்ஸ் ஐ எளிமையாக்கியது, மேலும் இது கம்ப்யூட்டர்ஸ் ஐ ஒரு மிகப்பெரிய கமர்ஷியல் சக்சஸ் ஆக மாற்றியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு களின் நடுப்பகுதியில் Apple and growth மிக அதிகமாக குறைந்தது, மேலும் பல ப்ராடக்ட்ஸ் ஃபெயிலியர்ஸ் ஆகவும் லீடர்ஷிப் சேஞ்சஸ் ஆகவும் இருந்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழாம் ஆண்டு Steve Jobs Apple க்கு மீண்டும் வந்து, தன் லீடர்ஷிப் இல் Apple ஐ மீண்டும் ஒரு thriving company ஆக மாற்றினார். அவர் திரும்பியதும் Apple, iMac, iPod, iPhone மற்றும் iPad போன்ற பாத் பிரேக்கிங் ப்ராடக்ட்ஸ் ஐ லான்ச் செய்தது, இதனால் Apple Inc. உலகின் மிகப்பெரிய மற்றும் மிகச்சிறந்த டெக்னாலஜி கம்பெனிஸ் இல் ஒன்றாக மாறியது. இப்போது Apple Inc. Is not just a company, it's a global technology leader known for innovation, design, and creating products that transform the way people live, work, and communicate. Steve Jobs, Steve Wozniak மற்றும் Ronald Wayne ஆகியோரின் ஹார்ட் ஒர்க், பேஷன் மற்றும் விஷன் ஆல் துவங்கப்பட்ட இந்த நிறுவனம், இன்று உலகின் மிகப்பெரிய நிறுவனங்களில் ஒன்றாக வளர்ந்துள்ளது.